வணக்கம். IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. நம்ம வாழும் போதே அனைத்து துன்பங்களிலிருந்து விடுபடணும் அப்படின்னாலும் முக்தி மோட்சத்தை பெறுவதற்கு நம்ம வாழ்நாளில் ஒரே ஒரு முறையாவது சிவ பூஜை செய்தாலே போதும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த சிவபெருமானுக்கு உரிய முக்கியமான தினமாக சொல்லப்படும் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானுக்கு இந்த ஒரு மலரை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது நம் வாழ்வில் இருக்கும் பணப்பிரச்சனை உடனே தீரும் அப்படிங்கிறது தான் உண்மை. மகா சிவராத்திரி சிவனுக்குரிய 5 எழுத்து மந்திரத்தை சொல்லி வீட்டில் சிவ பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானுக்கு இந்த மலரை கொண்டு அர்ச்சனை செய்வதால் நமக்கு வரும் பணப்பிரச்சனை முற்றிலுமாக தீரும் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வகையில் பிப்ரவரி 26ஆம் தேதி புதன்கிழமையோடு வரும் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானுக்கு இந்த ஒரு மலரை வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்வதை கண்குளிர பார்த்து நம் வாழ்வில் இருக்கும் பண பிரச்சனை அத்தனையும் நீங்குவதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். சிவபெருமானுக்கு உரிய முக்கியமான ராத்திரி அப்படின்னு சொல்லப்படும் இந்த மகா சிவராத்திரி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சிவபெருமானை அபிஷேக பிரியர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சிவபெருமான் அக்னி ஸ்வரூபமானவர் அப்படிங்கிறதுனால தான் அவரது மனதை குளிர் செய்வதற்காக எல்லாருமே பலவிதமான அபிஷேகம் செய்து வழிபடுவது நிறைய கோவிலில் பார்த்துருப்போம். ஆழகால விஷத்தை உண்டதால் சிவபெருமானின் உடல் அப்படிங்கிறது எப்போவுமே உஷ்ணமாக இருப்பதால் அவருடைய உடலை குளிர்வித்து பலவிதமான வரங்களை பெறுவதற்காக அபிஷேகம் செய்வதுண்டு அப்படிங்கிறதும் உண்மை. பார்வதி தேவியும் தேவர்களும் சிவபெருமானை வழிபட்டு வேண்டிய வரங்களை பெற்ற ராத்திரி தான் இந்த சிவராத்திரி. அதுவும் மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. சிவ பூஜை செய்வது மற்ற நாட்களில் செய்யும் பூஜையை விட இந்த நாளில் செய்வது பல மடங்கு உயர்ந்த பலனை பெற்றுத்தரக்கூடியது அப்படிங்கிறதுனால இந்த மகா சிவராத்திரிக்கு கூடுதல் சிறப்பு. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு எந்த முறையில் பூஜை செய்யலாம், எந்த நேரத்தில் கண் விழித்து அபிஷேகத்தை பார்ப்பது, இந்த நேரத்தில் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது, இந்த மாதிரி பலவிதமான பதிவுகள் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதே போல் இந்த மகா சிவராத்திரி நாளில் யார் ஒருவர் சிவபெருமானை வழிபட்டாலும் அவர்களுக்கு வேண்டிய வரங்களை சிவபெருமான் அள்ளி அள்ளி கொடுப்பார் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதோடு மட்டுமல்ல, 30 முக்கோடி தேவர்களின் ஆசிர்வாதமும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. சிவ புராணத்தின்படி பார்த்தோன்னா சரியான வழிமுறைகளை பின்பற்றி சிவ பூஜை செய்பவர்களுக்கு அவர்கள் எடுக்கும் அனைத்து காரியங்களும் வெற்றியடையும் அப்படின்னும் மகா சிவராத்திரி அன்னைக்கு பலவிதமான மலர்களை கொண்டு சிவபெருமானை வழிபாடு செய்வாங்க. அதிலும் குறிப்பாக இந்த மலரை வைத்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது குறிப்பாக பணப்பிரச்சனை அப்படிங்கிறது தீரும் அப்படிங்கிறதும், அந்த பணப்பிரச்சனைக்குரிய எல்லா தடைகளும் நீங்கி பணம் நமக்கு ஏதாவது ஒரு வகையில் சேரும் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வகையில் மகா சிவராத்திரி அன்னைக்கு முல்லை மலரை வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்வதை கண்குளிர பார்க்கலாம். நம்மளால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முல்லை மலர் வாங்கி கொடுக்கணும். பொருளாதார பிரச்சனை இருப்பவங்க, பணத்தட்டுப்பாடு இருக்கிறவங்க எப்பேற்பட்டாவது இந்த முல்லை மலரை மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானுக்கு வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்வதை கண்குளிர பார்க்கணும். சிவபெருமானுக்கு முல்லை மலர் சாற்றுவதை கண்ணார கண்டு ரசிக்கணும். இந்த முல்லை மலரை வாங்கி கொடுத்து சிவபெருமானுக்கு வேண்டிய அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து சிவபெருமானின் அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டு 4 கால பூஜைகளிலும் கலந்து கொண்டு அன்று ஒரு நாள் சிவபெருமானுக்காக கண் விழித்து சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பண பிரச்சனை அப்படிங்கிறது எல்லோர் வாழ்விலும் இருந்துக்கிட்டு இருக்கும் மிகப்பெரிய முக்கியமான பிரச்சனை அப்படின்னே சொல்லலாம். பணம் வரும், சில பேர் வீட்டில் அது வர்றது எப்படி போகுதுன்னே தெரியாமல் வீண் விரய செலவு ஆகும். அப்படி எந்த விதமான பிரச்சனை வீண் விரய செலவு ஆகாமல் இருக்கணும். பணம் வந்துக்கிட்டே இருக்கணும், வரும் பணம் நம்மக்கிட்டேயே நிலைத்து இருக்கணும். இப்படி பலவிதமான பண பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, பணத்தட்டுப்பாடு பிரச்சனை, இந்த மாதிரி பண பிரச்சனையில் சிக்கி தவித்துக்கிட்டு இருக்கவங்க யாராக இருந்தாலும் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு முடிந்தவரை முல்லை மலரை வாங்கி சிவபெருமானுக்கு சாற்றுவது, அர்ச்சனை செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை செய்வதன் மூலம் பண பிரச்சனையிலிருந்து நீங்கி சுகமான வாழ்வை சந்தோஷமாக வாழ்வதற்கான வாய்ப்பை இறைவன் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இதை செய்யலாம். சிவபெருமானின் ஆசிர்வாதத்தோடு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.